அடிக்கிற வெயிலுக்கு மண்டை கோளாறு ஆயிடுச்சு. எங்கே போகன்னு தெரியாமல் நாம் வந்த இடம் தான் இன்னைக்கு Sivakasi பக்கத்தில் உள்ள எம் புதுப்பட்டி கிட்ட MVM Farms. இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Koodamudaiyar கோயில் இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே தான் லொக்கேட் ஆயிருக்கு. உள்ளே வந்து என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்துச்சு. சைடில் ஃபுல்லுமே மரமாக இருந்துச்சு. வாழை மரம், தென்னை மரம், அப்புறம் மக்காச்சோளம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸாவோ போகிறதுக்கு உண்மையிலேயே சூப்பரான இடம்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 7 நாளுமே ஓப்பனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ Timeing வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் வந்து 6 மணி வரைக்குமே வந்து ஓப்பனில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நம்ம உள்ளே கொண்டு போகிறதுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நம்மளே கொண்டு போய்க்கலாம். ஸோ அங்கே பக்கத்தில் இப்போதைக்கு எந்த ஸ்டாலுமே அவங்க வைக்கலை. மேபி இனிமேல் வச்சாலும் வைக்கலாம். ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் வீட்டில் இருந்தே சாப்பாடோ ஸ்நாக்ஸோ எதுனாலும் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இங்கே உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 வயசுக்குள்ள பசங்களுக்குனா ஃபீஸ் கிடையாது. ஸோ 5 வயசுக்கு மேலே ஒரு 15 வயசுக்குள்ளே அப்படின்னா அவங்களுக்கு வந்து 200 வந்து சார்ஜ் வாங்குறாங்க. ஸோ அதுக்கும் மேலே உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 வந்து சார்ஜ் வாங்குறாங்க. அது எவ்வளோ ஹவர்ஸ் அப்படின்னா 3 ஹவர்ஸ்க்கு வந்து இந்த சார்ஜஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ நம்ம உள்ளே போன உடனேவும் இந்த ரெயின் டான்ஸ் தான், அதாவது இந்த ரெயின் செட்டப்பில் வந்து இந்த மாதிரியாக செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேஸ் வந்து தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு 5 வயசுக்குள்ளே குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரீங்கன்னா பயம் இல்லாமல் இந்த பிளேஸில் வந்து நீங்கள் குளிக்க வைக்கலாம். குற்றாலம் போகணும்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் இந்த டைமில் வந்து நம்மளால் போக முடியாது. ஏன்னா அதிகமாக மழை பெய்யறனால வெள்ளம் வருது. ஸோ குளிக்க முடியலை. ஸோ குற்றாலத்தில் குளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் இங்கே தாராளமாக வரலாம். ஏன் அப்படின்னா குற்றால செட்டப்பும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ண முடியும். தண்ணி விழுற ஃபோர்ஸில் வந்து நம்ம முதுகில் பெயின் இருந்தால் கூட சீக்கிரம் போயிடும் போல், அந்த அளவுக்கு நல்லா ஃபோர்ஸாக இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம போன டைமில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தனால அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெயின்போ அந்த இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஸோ அதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உட்கார்றதுக்கு தனியாக செட்டப்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எல்லாருமே வந்து விளையாடுற மாதிரி ஸ்விம்மிங் பூல் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு ஓரளவு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. எப்படியும் ஒரு 4.5 அடி கிட்ட வந்து தண்ணி வந்து இருக்குது. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸு வந்து ப்ளே பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு இடம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே விளையாடணும் இல்லை உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னா கூட சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சின்ன பசங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கார், சைக்கிள் இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஊஞ்சல் விளையாடலாம். ஸோ அதுவுமே வந்து செப்பரேட்டாக தனியாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலலாம் விளையாண்டுருப்போம் இந்த சீசா, ஸோ இதுவுமே வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஸோ பிள்ளைங்க வந்து ஜாலியாக விளையாடுறதுக்காக நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ராட்டினம் அந்த மாதிரி செட்டப்ஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் நீங்கள் ஒரு 4-5 பேர் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக விளையாடலாம். ஃபேமிலியாக வந்து ஃபன் பண்ணுறதுக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து உண்மையிலே சூப்பரான பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன பிள்ளைங்களுக்காக இன்னொரு ஒரு ராட்டினமும் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கே அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பைக் மாதிரி. ஸோ இதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜம்பிங், இந்த உள்ளே போயிட்டு ஜம்ப் பண்ணுவாங்கல்ல, ஸோ இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சருகல் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணணும் ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை போய் விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு.